பேரன்பு வணக்கம். இப்போ பொதிகை மலை பயணம் அழகாக இதான் பொதிகை மலையில் வந்து நம்மளை இறக்கி விடக்கூடிய இடம். இங்கே இருந்து தான் நம்ம வந்து பொதிகை மலை பயணத்துக்கு வந்து கிளம்பணும். ரொம்ப சிறப்பாக மக்கள் வந்து எஸ்டேட்லாம் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. இந்த வேனில் தான் நம்ம இங்கேருந்து திருவனந்தபுரம் வந்து போகணும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து போனக்காடு அப்படின்ற ஒரு இடம். போனக்காடுலேருந்து இறக்கி விட்டபடி நம்ம அங்கேருந்து அங்கே போகணும். ஒரு ரம்மியமான இயற்கை சூழ்ந்த அருமையான ஒரு இடம். இங்கே ஒரு இடத்தையும் பார்க்குறதுக்கே நமக்கு பிரமிப்பாக இருக்குது. அவ்வளவு இயற்கை, அவ்வளவு தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. சல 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 சலன்னு ஒரு நீரோடை. கேரளாக்கே உரிய கம்யூனிஸ்ட் கொடி, பிஜேபி கொடி. மாப்பிள்ளை ஜாலியாக இருக்காங்க. அழகாக மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பழைய பிரிட்டிஷ் கால கட்டிடங்கள். இதெல்லாம் இங்கிலீஷ்காரன் கட்டினதா வெள்ளைக்காரன் கட்டினது?
வெள்ளைக்காரன் கிட்டினா கருப்பு மனுஷன் இடிச்சான்.
கிறுக்கன் அடிக்கிறேன்.
இந்த உள்ள அடக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியுமா?
எங்களுக்கு தமிழ் ஆள் தான் நாங்கள்.
அப்படியா? நான் எந்த ஊர் நீங்கள்?
ம். எங்களுக்கு தென்காசி.
தென்காசி. ஐயா தென்காசி. இங்கே போனக்காடில் இருக்கார் பொதிகை மலையில். நம்ம மதுரைக்காரங்க. தமிழ் பேச கேட்டோடனே சந்தோஷமாக இருக்குது. இங்கே எஸ்டேட் இருக்கோ?
ம். இதுதான் எஸ்டேட்டு.
இது எஸ்டேட்டு
ஆமாம், இது எஸ்டேட்டு, அதான் டீ எஸ்டேட்டு.
டீ ஃபேக்ட்ரியாக இருந்தது.
ஆமாம், மில்லு இதெல்லாம் போயிட்டு ஒன்றும் கிடையாது.
இப்போ எல்லாம் முடிச்சு. இப்போ டீ தோட்டமும் கிடையாது.
இல்லை கிடையாது, தோட்டம் உண்டு.
ஆ ஆ
காடாயிட்டு அதெல்லாம் தோட்டம் தான், தேயிலை தான். நான் நிற்கிறதில்லை அங்கே. நீங்கள் அங்கேருந்து வரும்போதே காடாயிட்டு அந்த ஃபாரஸ்ட்டு கட்டு தீண்டு ஒன்று இங்கே வரையல.
ஆ மிஸ்ராலேருந்து என்ட்ரி. ஆமாம்.
அது பவுண்டரி தமிழ்னா எல்லாம் தேயிலை தான். இங்கே தேயிலை தான், மேலே வரைக்கும் தேயிலை தான்.
ஓ, எல்லாமே தேயிலை தோட்டம் எஸ்டேட்லாம் இருந்தது. டீ ஃபேக்ட்ரிலாம் இருந்தது, மூடிட்டாங்க. இப்போ மக்கள்லாம் வந்துட்டு எஸ்டேட்டில் வேலை பார்த்து வர்றாங்களா?
ம். இல்லை இல்லை, இந்த 100 வேலை.
100 நாள். ஓ, இங்கேயும் 100 நாள் வேலை.
ஆமாம்
100 நாள் வேலை வந்து மக்களை ஒன்றுமில்லாம பண்ணி பிடிச்சி.
ஆமாம், 100 நாள் வேலை.
<laughs> உங்கள் பேருங்க?
என் பேர் திருப்பதி.
திருப்பதி.
ம்.
அருமை. தென்காசி தான்.
தென்காசி தான். இங்கே தான் நாங்கள் பிறந்தது, இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எஸ்டேட் தான்.
சரிங்க, நன்றி. ஆ ஆ எஸ்டேட்
அப்பா அம்மா அப்போ தாத்தா இதெல்லாம் இந்த தென்காசியில் இருந்து தமிழ்நாடு தான் இருக்கும்.
எங்கே போனாலும், மலேசியா போனாலும் நம்ம தமிழ் ஆளுக்கு எஸ்டேட்டு, கேரளா இடுக்கி போனாலும் நம்ம ஆள் எஸ்டேட்டு, ஸ்ரீலங்கா நுவரெலியா போனாலும் கேரளா இலங்கையில் நம்ம ஆள் டீ எஸ்டேட்டு.
தமிழ் இல்லாத இடம் இல்லை.
டீ எஸ்டேட்டில் நம்ம ஆள் தான் உழைச்சி முன்னேற்றுறாங்க.
ம். முளைச்சி
இவங்க வந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்க முன்னேறாங்களான்னு பார்த்தா அது கிடையாது, முதலாளிமார்கள் முன்னேறுறாங்க.
முதலாளியே முன்னேறல, முன்னேறி போயிட்டார்.
முன்னேறல இந்த தமிழ்
இப்போ அவர் சொல்லிட்டு இருக்காரு, முன்னேறி போயிட்டார். அவர் அதை கொண்டு தான் அடைச்சது.
அடைச்சிடுறாங்க. சிறப்பு.
இது நமக்கு இங்கே கேரளத்தில் இது ஒன்று தான் உண்டு.
ஆ
தமிழ்நாட்டில் ஊட்டி சைடில் அவருக்கு 5 4 ஸ்டேட் உண்டு.
ஆ என்ன பேர் எஸ்டேட் பேர்?
4 ஸ்டேட்டு இதை மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது பிராஸ்பிட்டலு, ஐ ஃபாரஸ்ட்டு,
ஆ மகாவீர் மேலே இருக்கா?
மகாவீர் ஸ்டேட் தான்.
ஆ சரி.
இது மகாவீர் தான்.
இது மகாவீர் தானா?
ம். ஸ்டேட்டுக்கு மார்வாடிக்கு ஸ்டேட்டுக்கு.
மகாவீர் வந்து மார்வாடி சேட்டு சேட்டு வச்சுருக்காங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
ம்.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.